ஒரு 10 புதிய அறிவிப்புகளை நான் வெளியிட விரும்புகிறேன். முதல் அறிவிப்பு, புதுசா உருவாக்கப்பட்ட இந்த தென்காசி மாவட்டத்துக்கு மாவட்ட ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்ட அலுவலர்களுக்கு 15 கோடி ரூபாய் செலவில் 11 புதிய குடியிருப்புகள் கட்டப்படும். இரண்டாவது அறிவிப்பு, சங்கரன் கோயில் மேலநெல்லிதநல்லூர் பகுதியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதிக வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய குருக்கல்பட்டி சிப்காட் திட்டத்தின் நீர் தேவைகளை நிறைவு செய்ய 52 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்படும். மூணாவது அறிவிப்பு, தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒருங்கிணைந்த சேவை மையம் 2 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும். நாலாவது அறிவிப்பு, கடையம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு 6 கோடி ரூபாய் செலவில் புதிய கட்டடம் கட்டப்படும். அஞ்சாவது அறிவிப்பு, சிவகிரி, கடையநல்லூர், சங்கரன்கோயில் மற்றும் திருவேங்கட வட்டங்கள் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு முக்கிய கண்மாய்கள் 12 கோடி ரூபாய் செலவில் சீரமைக்கப்படும். ஆறாவது அறிவிப்பு, தென்காசி வட்டம் சிவசைலம் கிராமத்தில் இருக்கக்கூடிய கடனா அணை 4 கோடி ரூபாய் செலவில் சீரமைக்கப்படும். ஏழாவது அறிவிப்பு, கடையநல்லூர் வட்டத்தில் இருக்க வரட்டாறு பாசன அமைப்பின் கீழ் உள்ள அணைக்கட்டுகள் மற்றும் குளங்கள் 4 கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும். எட்டாவது அறிவிப்பு, செங்கோட்டை வட்டத்தில் அடவி நயினார் கோயில் அணை திட்டத்தின் கீழ் உள்ள அணைக்கட்டுகள், கால்வாய்கள் மற்றும் குளங்கள் 5 கோடி ரூபாய் செலவில் சீரமைக்கப்படும். ஒன்பதாவது அறிவிப்பு, வீர கேரளம்புதூர் வட்டத்தில் இருக்க மாராந்தாய் கால்வாய் 2 கோடி ரூபாய் செலவில் சீரமைக்கப்படும். பத்தாவது அறிவிப்பு, ஆலங்குளத்தில் இருக்கக்கூடிய அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு 1 கோடி ரூபாய் செலவில் குடிநீர் மற்றும் பிற வசதிகள் செய்து தரப்படும். இந்த 10 முத்தான அறிவிப்புகளும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் என்று நான் நம்புகிறேன்.